குருவே சரணம். ஸ்ரீ காஞ்சி பெரியவரின் பொன்மொழிகள். பாவ எண்ணங்களை போக்கிக் கொள்ள புண்ணியமான நினைப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனைத்தும் நாமாக தோன்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஞானம் ஒருவனுக்கு அனுபவத்தில் வந்தால் அவன் சண்டாளனாக இருந்தாலும் அவன்தான் பண்டிதன். நம்முடைய மதங்கள் எல்லாம் வேதத்தில் இருந்து உண்டானவை, வேறொன்று கிளைகள் பல பல. அன்பே பெரிய ஆனந்தம். அர்த்தத்தோடும் அக்ஷரத்தோடும் கலந்து மனமுருகி பாடும் பொழுது பாடுகிறவர்களுக்கும் கேட்கிற சத்சங்கர்களுக்கும் பரமாத்மாவிடம் தோய்ந்து நிற்கின்ற பெரியதான இன்பம் கிட்டுகின்றது. சங்கீதக்கலை என்பது கொஞ்சம் கூட கஷ்டமில்லாமல் மோட்சத்தையே வாங்கி கொடுக்கக்கூடியது. குருவே சரணம்.